எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் March 4ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது இன்றைக்கி தான் வந்து GK test பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு Last date March 4ஆம் தேதி. அதாவது GK test batch அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, TNPSC group 2, group 2A அப்புறம் குரூப் 4க்காக படிக்கிறவங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் சயின்ஸ் மட்டும் இருக்காது, மற்ற எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகும். யூனிட் 2லேருந்து 6 வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. இப்போ ரீசெண்டாக ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ண நியூ தமிழ் டெஸ்ட் பேட்சில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 400 ருபி பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். பேட்சுக்கான ஷெடியூல் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இப்போது இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோபல் பரிசு வென்ற கைலாஷ் சத்யார்த்தியின் சுயசரிதை. ஆன்சர் ஆப்ஷன் பி, தியாஸ்லை. ஸோ பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவர் தான் இந்த கைலாஷ் சத்யார்த்தி. இவர் இந்தியாவை சேர்ந்தவர். ஸோ குழந்தைகளுடைய கல்விக்காக போராடியவர். அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்கணும், அதே மாதிரி குழந்தைகள் அப்புறம் இளைஞர்களுக்கான ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய ஒரு நபர் தான் கைலாஷ் சத்யார்த்தி. அவருக்கு 2014 அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கினாங்க. இப்போ இவருடைய சுயசரிதை நூலானது வெளியாயிருக்கு. அந்த சுயசரிதை நூலோட பேர் என்ன அப்படின்னா தியாஸ்லை அப்படிங்கிற பேர். 2014 பாத்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் இன்னொரு நபருக்கு நோபல் பரிசு வழங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மற்றொரு நபர் யார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ கவனிங்க, இப்போ கைலாஷ் சத்யார்த்தி அமைதிக்கான நோபல் பரிசு வென்று கைலாஷ் சத்யார்த்தியுடைய சுயசரிதை நூலான தியாஸ்லை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தியாஸ்லை நூலை வந்து வெளியிட்டவர் யாருன்னா முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க, சுயசரிதை நூலை வெளியிட்டிருக்காங்க. இவர் வந்து குழந்தைகள் இளைஞர்கள் மீதான அடக்குமுறைக்கு எதிராக போராடினாரு. அனைவருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடி இருக்காரு. 2014 அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அசாம் மாநிலம். அசாம் மாநிலத்துல தான் சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகமானது இருக்கு. இப்போ இந்த சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகம் பாத்தீங்கன்னா நேஷனல் பார்க், அதாவது தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அசாம் மாநிலத்துல பாத்தீங்கன்னா கோக்ரஜார் அப்புறம் சிராங் ஆகிய மாவட்டங்கள்ல தான் இந்த சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகமானது இருக்கு. இப்போ இந்த சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகமானது அசாம் மாநிலத்துடைய 8வது தேசிய பூங்காவாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட பேரே சேஞ்ச் பண்ணிருக்காங்க. என்னவா இதோட பேரை மாத்திருக்காங்கன்னா சிக்னா ஜுவாலாவ் தேசிய பூங்கா, சிக்னா ஜுவாலாவ் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இதோட பேரை மாத்திருக்காங்க. ஸோ இது அசாம் மாநிலத்துடைய 8வது தேசிய பூங்கா. ஸோ இது வந்து எத்தனை கிலோமீட்டர், அதாவது எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இந்த தேசிய பூங்கா அப்படின்னா 316 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இது இந்தியா பூட்டான் எல்லையில இருக்கு இந்த சிக்னா ஜுவாலாவ் தேசிய பூங்கா அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் அசாம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அசாமுடைய முதலமைச்சராக ஹிமந்த் பிஸ்வா சர்மா இருக்காரு. ஆளுநர் கவர்னரா யார் இருக்காங்கன்னா லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா. தலைநகரம் அசாமுடைய கேபிட்டல் எது அப்படின்னா திஸ்பூர். மூன்றாவது கேள்வி, எத்தனையாவது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு இந்த ஆண்டு நடைபெற உள்ளது? ஆன்சர் 16வது. ஸோ இந்த வருஷம் மே மாதம் பார்த்தீங்கன்னா 16வது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பானது நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ மார்ச் 3 பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமே வந்து வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே, அதாவது உலக வன உயிரின தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் உலக வன உயிரின தினத்தை ஒட்டி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்துக்கு போயிருக்காங்க. குஜராத் மாநிலத்துல கிர் தேசிய பூங்காக்கு போயிருக்காங்க, பல்வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த பல்வேறு இடங்கள்ல சென்ற போது பிரதமர் மோடி அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ 16வது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு வர மே மாதம் தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் குஜராத் மாநிலத்துல ஜுனாகத் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா வனவிலங்கு தேசிய பரிந்துரை மையம் அமைக்கிறதுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா நதி டால்பின்கள் தொடர்பான ஒரு புத்தகத்தையும் பிரதமர் மோடி அவர்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இப்போ மனிதர்களுக்கும் விலங்கினத்துக்கும் இடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி மோதல்கள் ஏற்படுது இல்லையா, வனவிலங்கு இடையே மோதல்கள் ஏற்படுது. அந்த மோதல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு மையமானது கோயம்புத்தூர்ல நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ஆசிய சிங்கங்களை பாதுகாக்கிறதுக்காக லயன் ப்ராஜெக்ட், லயன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுத்தப்படுது. இந்த லயன் திட்டத்துக்காக மத்திய அரசு இப்போ ரீசெண்டா தான் 2900 கோடியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்தியாவில பாத்தீங்கன்னா குஜராத் மாநிலத்துல வந்து கிர் தேசிய பூங்கா, கிர் வனவிலங்கு தேசிய பூங்கா இருக்கு இல்லையா, அங்கே வந்து பிரதமர் மோடி அவர்கள் சென்றிருக்காங்க. அங்கேதான் வந்து ஆசிய சிங்கங்கள் இந்தியாவில இருக்கு அப்படின்னு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து மார்ச் 3ஆம் தேதி வந்து உலக வன உயிரின தினத்திற்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா wild life conservation finance investing in peoples and planet அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த வன உயிரின தினத்திற்கான கருப்பொருள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து குஜராத்ல வந்து வன்தாரா வனப்பகுதி இருக்கு. குஜராத் மாநிலத்தின் ஜாம் நகர்ல வன்தாரா வனப்பகுதி, இது வந்து ரிலையன்ஸ் குழுமத்துக்கு சொந்தமானது. 3000 ஏக்கர் பரப்பளவுல இந்த வன்தாரா வனப்பகுதி இருக்கு. இதையும் பிரதமர் மோடி அவர்கள் பார்வையிட்டிருக்காங்க.
அடுத்த நான்காவது கேள்வி, இந்தியாவில் இதுவரை எத்தனை நிறுவனங்களுக்கு நவரத்னா அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 26 நிறுவனங்களுக்கு. ஸோ ஏற்கனவே ஒரு 24 நிறுவனங்களுக்கு வந்து இந்த நவரத்னா அந்தஸ்து வழங்கப்பட்டிருந்தது. இப்போ கூடுதலாக 2 நிறுவனங்களுக்கு இந்த நவரத்னா அந்தஸ்து வழங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி நம்ம நாட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 26 நிறுவனங்களுக்கு நவரத்னா அந்தஸ்தானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக 2 நிறுவனங்களுக்கு வந்து இந்த நவரத்னா அந்தஸ்து வழங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அது ரெண்டும் என்ன அப்படின்னா இந்திய ரயில்வே உடைய பொதுத்துறை நிறுவனங்களான 2 நிறுவனங்கள். ஒன்று வந்து IRCTC, இன்னொன்று வந்து IFRC. அதாவது IRCTC அப்படின்னா இந்திய ரயில்வே உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா நிறுவனம். IFRC அப்படின்னா இந்திய ரயில்வே நிதி நிறுவனம். இந்த ரெண்டுக்கும் தான் இப்போ நவரத்னா அந்தஸ்தானது மத்திய அரசினால வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே இந்திய ரயில்வே உடைய பொதுத்துறை நிறுவனங்கள். ஸோ மத்திய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தான் இந்த நவரத்னா அந்தஸ்தானது வழங்கப்படுது. இப்போ இந்திய ரயில்வே உடைய பொதுத்துறை நிறுவனங்களான IRCTC மற்றும் IFRC ரெண்டு நிறுவனங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த நவரத்னா அந்தஸ்து எந்த நிறுவனங்களுக்கு வழங்குறாங்க அப்படின்னா நிதியிலையும் சரி வணிக சந்தையிலையும் சரி சிறப்பாக செயல்படக்கூடிய மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தான் இந்த நவரத்னா அந்தஸ்து வழங்குறாங்க. இப்போ நவரத்னா அந்தஸ்து வழங்குறதுனால என்ன லாபம், என்ன ஒரு இந்த அந்தஸ்து கொடுக்கறதுனால என்ன லாபம் அந்த நிறுவனங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசுடைய ஒப்புதல் இல்லாமையே 6000 கோடி வரைக்கும் ஒரு திட்டத்தின் கீழ் இந்த நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்ய முடியும். மத்திய அரசுடைய ஒப்புதல் தேவையில்லை அதுக்கு. நவரத்னா அந்தஸ்து ஒரு நிறுவனத்துக்கு வழங்கியிருக்காங்கன்னா 1000 கோடி ரூபாய் வரைக்கும் மத்திய அரசுடைய ஒப்புதல் இல்லாம ஒரு திட்டத்துல வந்து இந்த நிறுவனங்கள் முதலீடு செய்ய முடியும். ஸோ அதான். ஸோ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ நவரத்னா பொதுத்துறை நிறுவனங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 26ஆக அதிகரிச்சிருக்கு. இரண்டாவது கேள்வி, 97வது ஆஸ்கர் விருது விழா எங்கு நடைபெற்றது? Answer option B, America. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல தான் இப்போ 97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இது நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்திருப்போம். அதுல ஒரு சில விருதுகள் தான் பார்த்திருப்போம். இப்போ முக்கியமான நிறைய விருதுகள் வந்து பார்க்க போறோம். ஸோ கவனிங்க, இப்போ நேற்று என்ன பார்த்திருப்போம்? சிறந்த நடிகை, சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகருக்கான விருதுகள் பத்தி பார்த்திருப்போம். துணை நடிகர், துணை நடிகை எல்லாம் பார்த்திருக்க மாட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்க போறோம். ஸோ 97வது ஆஸ்கர் விருது விழா. ஸோ பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையில வழங்கக்கூடிய மிக முக்கியமான உயரிய விருதுகள்ல ஒன்றாக இந்த ஆஸ்கர் விருது பார்க்கப்படுது. இந்த வருஷம் வந்து 97வது ஆஸ்கர் விருது வழங்கியிருக்காங்க அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல. ஸோ அதுல பாத்தீங்கன்னா துணை நடிகருக்கான விருது வந்து கியரன் கல்கின், இவர் வந்து ரியல் பெயின் அப்படிங்கிற திரைப்படத்துல நடித்தமைக்காக கியரன் கல்கின் என்பவருக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து துணை நடிகைக்கான விருது வந்து எமிலியா பரேஸ் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்த ஜோ சால்டானா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து தழுவல் திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருது பாத்தீங்கன்னா கான்க்ளேவ் என்ற திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. விஷுவல் எஃபெக்ட்ஸ் திரைப்படத்துக்கான, அதாவது விஷுவல் எஃபெக்ட்ஸ் பிரிவுல டூன் பார்ட் 2 டூன் திரைப்படத்துடைய இரண்டாம் பாகத்திற்கு வழங்கியிருக்காங்க. சிறந்த ஒளி அமைப்புக்கான விருதும் பாத்தீங்கன்னா இந்த டூன் திரைப்படத்துடைய இரண்டாம் பாகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் வெளிநாட்டு திரைப்படம், சிறந்த வெளிநாட்டு திரைப்படத்துக்கான ஆஸ்கர் விருது வந்து I'm still here அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரேசில் திரைப்படம் இது. அடுத்து ஆவணப்படம், சிறந்த ஆவணப்படம் விருது வந்து ஆஸ்கர் விருதானது நோ அதர் லேண்ட் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆவண குறும்படத்துக்கான விருது the only girl in the orchestra, the only girl in the orchestra அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து குறும்படத்துக்கு வழங்கியிருக்காங்க. அனிமேஷன் படத்துக்கான விருது வந்து ஃப்ளோ அப்படிங்கிற அனிமேஷன் படத்துக்கு வழங்கியிருக்காங்க, ஃப்ளோ. நெக்ஸ்ட் ஆடை வடிவமைப்புக்கான விருது பார்த்தீங்கன்னா வால் டாஸ்வேல் என்பவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து ஒப்பனை சிகை அலங்கார பிரிவுல ஆஸ்கர் விருதானது தி சப்ஸ்டான்ஸ் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இதுல அதிகமா இந்த ஆஸ்கர் விருதுக்காக அதிகமாக பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படம் எது அப்படின்னா எமிலியா பரைஸ், பிரெஞ்சு திரைப்படமான எமிலியா பரைஸ் தான். மொத்தமா பாத்தீங்கன்னா 13 பிரிவுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ 13 பிரிவுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஆங்கிலம் அல்லாத பிறமொழி படம் அப்படிங்கிற சாதனையை வந்து இந்த எமிலியா பரைஸ் திரைப்படம் பெற்றிருக்கு. அதிகமான ஆஸ்கர் விருதை இந்த வருஷம் வின் பண்ண திரைப்படம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அனோரா படம். ஸோ அனோரா படத்துக்கு வந்து 5 ஆஸ்கர் விருதுகள் கிடைச்சிருக்கு. என்னென்ன பிரிவுகள் அப்படின்னா சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த ஒரிஜினல் திரைக்கதை, சிறந்த நடிகை, சிறந்த படத்தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு 5 பிரிவுகளில் விருதை வின் பண்ணியிருக்கு. அதுல சிறந்த படத்துக்கான பிரிவுல பாத்தீங்கன்னா சீன் பேக்கர், அந்த திரைப்படத்துடைய இயக்குனரான சீன் பேக்கர் வந்து வின் பண்ணியிருக்காரு. சிறந்த இயக்குனருக்கான விருதும் அவர் வின் பண்ணியிருக்காரு. சிறந்த ஒரிஜினல் திரைக்கதைக்கான விருதும் அவர் வின் பண்ணியிருக்காரு. சிறந்த நடிகைக்கான விருதை வந்து மைக்கி மேடிசன் வின் பண்ணியிருக்காங்க. சிறந்த படத்தொகுப்புக்கான விருதையும் சீன் பேக்கர் தான் வின் பண்ணியிருக்காரு. மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரே திரைப்படத்துக்காக 4 ஆஸ்கர் விருதுகளை வின் பண்ண முதல் நபர் வந்து இந்த சீன் பேக்கர் தான். நெக்ஸ்ட் இந்த ப்ரூட்டலிஸ்ட் அப்படிங்கிற திரைப்படம் பாத்தீங்கன்னா 3 ஆஸ்கர் விருதுகளை வின் பண்ணியிருக்கு. சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த ஒரிஜினல் இசைக்கான விருது, சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருதுன்னு சொல்லிட்டு 3 ஆஸ்கர் விருதுகளை வின் பண்ணியிருக்கு. இதுல சிறந்த நடிகருக்கான விருது வந்து எட்ரியன் ஃப்ரோடி என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சிறந்த ஒரிஜினல் இசைக்கான விருது பாத்தீங்கன்னா டேனியல் ப்ளூம்பெர்குக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த ஒளிப்பதிவுக்கான ஆஸ்கர் விருது லால் கிராலே என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, கேன்ஸ் ஓபன் சர்வதேச செஸ் போட்டியில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பா இனியன் தான். இப்போ ரீசனா நடைபெற்ற கேன்ஸ் ஓபன் சர்வதேச செஸ் போட்டி, அதாவது பிரான்ஸ் நாட்டின் கேன்ஸ் நகரத்துல தான் கேன்ஸ் ஓபன் சர்வதேச செஸ் போட்டி நடைபெற்றிருக்கு. அதுல இனியன் வந்து சாம்பியனா இருக்காரு. ஸோ இப்போ ரீசனா நடைபெற்றது வந்து 38வது கேன்ஸ் செஸ் ஓபன் போட்டி பிரான்ஸ்ல நடந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா 9 சுற்றுகள் இருக்கு. இந்த 9 சுற்றுகள் முடிவுல நம்ம இனியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 7.5 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. கடைசி 9வது சுற்றுல வந்து நம்ம சக இந்திய வீரரான பிரணேஷை வீழ்த்தி இனியன் வந்து சாம்பியனா இருக்காரு. இவர் வந்து ஈரோடை சேர்ந்தவர், தமிழ்நாட்டின் ஈரோடை சேர்ந்தவர் தான் இந்த இனியன். செகண்ட் பிளேஸ் யார் அப்படின்னா இந்திய வீரரான அராத்யா கார்க் வந்து செகண்ட் பிளேஸ். இவர் 7 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. கஜகஸ்தான் நாட்டின் காசிபெக் நோடர்பெக் வந்து தேர்ட் பிளேஸ், மூன்றாவது இடம். முதல் இடம் வந்து இனியன், இரண்டாம் இடம் வந்து ஆராத்யா கார்க், தேர்ட் பிளேஸ் வந்து காசிம்பெக் நோடர்பெக்.
ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் 10 லட்சம் டன் தோரியம் தாது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Answer option B China. So இப்போ சீனால தான் 10 லட்சம் டன் தோரியம் தாதானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தோரியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கதிரியக்க தனிமம், அதாவது ஒரு அரிய வகை கதிரியக்க தனிமம் தான் தோரியம். இப்போ எப்படி யுரேனியம் புளூட்டோனியத்தை வச்சு நம்ம அணுசக்தி, அதாவது அணு ஆற்றல் உற்பத்தி செய்கிறாங்க, அந்த மாதிரி தோரியம் யுரேனியம் புளூட்டோனியத்துக்கு அப்புறமா அணு ஆற்றல் உற்பத்தி செய்யறதுல தோரியம் வந்து மிக முக்கியமான ஒன்றா இருக்கு. ஸோ இப்போ 10 லட்சம் டன் தோரியம் தாதானது சீனால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா சீனால பாத்தீங்கன்னா அடுத்து 60,000 ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை இந்த தோரியத்தை வச்சு உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சீனால உள் மங்கோலியா அப்படிங்கிற பகுதியில 10 லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு அடுத்த 60,000 ஆண்டுகளுக்கு சீனாவுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீனால வந்து கோபி பாலைவன பகுதியில தோரியம் அணுமின் நிலையமானது அமைக்கப்பட்டு வருது. இது 2029ஆம் ஆண்டு இந்த அணுமின் நிலையமானது செயல்பட தொடங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தோரியம் 10 லட்சம் டன் தோரியமானது கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா சீனால. யுரேனியத்தோட ஒப்பிடும்போது இப்போ யுரேனியம் வச்சும் புளூட்டோனியம் வச்சும் பாத்தீங்கன்னா மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க அணு ஆற்றல் மூலமா. அந்த மாதிரி யுரேனியத்தோட ஒப்பிடும்போது தோரியத்திலேருந்து பாத்தீங்கன்னா 200 மடங்கு அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா செலவு கொஞ்சம் கூடுதலா இருக்கும். யுரேனியத்தை விட தோரியத்தின் மூலமாக மின்சாரம் எடுக்கிறது உற்பத்தி செய்யறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, கடந்த 5 ஆண்டுகளில் வங்கி நிதி நிறுவனங்களில் பெண்கள் கடன் வாங்குவது எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 22% அதிகரிச்சிருக்கு. ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது லாஸ்ட் 5 இயர்ஸ், அதாவது 2019லேருந்து 2024ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல இந்த 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வங்கிகள் மூலமாகவும் நிதி நிறுவனங்கள் மூலமாகவும் கடன் வாங்குறது 22% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல 60% பேர் பெண்கள் கடன் வாங்கியிருக்காங்களே அந்த 5 வருஷத்துல, அதுல 60% பேர் வந்து கிராமங்கள், இடைநிலை நகரங்களை சேர்ந்த பெண்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டா இது தொடர்பான அறிக்கையை வந்து நிதி ஆயோக் தலைமை செயலர் அதிகாரி, அதாவது நிதி ஆயோக்குடைய சிஓவான PVR Subramanian அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறிக்கையில தான் லாஸ்ட் 5 இயர்ஸ்ல வந்து பெண்கள் வந்து கடன் வாங்குறது 22% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதுல தொழில் கடன் பாத்தீங்கன்னா 3% வந்து பெண்கள் வாங்குறாங்க. தனிநபர் கடன், வீட்டு உபயோக பொருட்களுக்கான கடன், வீட்டு கடன் வாங்குறதுல 42% பேர் வந்து பெண்கள் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நகை கடன்ல 38% பேர் வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலக உடல் பருமன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 4ஆம் தேதி. ஸோ இன்றைய தினமான மார்ச் 4ஆம் தேதி தான் உலக உடல் பருமன் தினம், அதாவது வேர்ல்டு ஒபிசிட்டி டே வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக கூட பார்த்துருப்போம், எண்ணெயில் வந்து ஒரு 10% எண்ணெய், நார்மலாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எண்ணெயை விட ஒரு 10% வந்து குறைவாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் கூட ரீசெண்டாக ஒரு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். நம்ம இந்தியாவில் 8 பேர்ல ஒரு நபர் வந்து இந்த உடல் பருமனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ அந்த உடல் பருமன் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த தினம் ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் என்னன்னா சேஞ்சிங் சிஸ்டம்ஸ் ஹெல்த்தியர் லைஃப்ஸ் அப்படிங்கிறது தான் தீம். அடுத்து ஷார்ட் நியூஸ். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக ஒரு 1000 டீசல் பேருந்துகளை வந்து சிஎன்ஜி, அதாவது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதை தான் வந்து நம்ம சிஎன்ஜி அப்படின்னு சொல்றோம். அதாவது அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு பேருந்துகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த உலகளாவிய பொருளாதாரத்துல நிச்சயமற்ற சூழல் காரணமா சூழல் இருக்கிறதுனால அந்நிய நேரடி முதலீடு இந்தியாவில குறைஞ்சிருக்கு. அக்டோபர் டு டிசம்பர் வரையிலான காலாண்டுல இந்தியாவில அந்நிய நேரடி முதலீடானது 1900 கோடி டாலராக குறைஞ்சிருக்கு, சரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மார்ச் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா GK test batch இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து மார்ச் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Pc test batch start ஆகுது. மார்ச் 12ல் வந்து ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா CA current affairs test batch last year July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் டெஸ்ட்டு ப்ளஸ் PDF வரும். ஸோ அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோபல் பரிசு வென்ற கைலாஸ் சத்யார்த்தியின் சுயசரிதை. ஆன்சர் ஆப்ஷன் பி தியாஸ்லை. இரண்டாவது கேள்வி, சிராங் ரிப்பு யானைகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option C Assam. இரண்டாவது கேள்வி, எத்தனையாவது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு இந்த ஆண்டு நடைபெற உள்ளது? ஆன்சர் 16வது. நான்காவது கேள்வி, இந்தியாவில் இதுவரை எத்தனை நிறுவனங்களுக்கு நவரத்ன அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 26 நிறுவனங்கள். ஐந்தாவது கேள்வி, 97வது ஆஸ்கர் விருது விழா எங்கு நடைபெற்றது? Answer option B America. ஆறாவது கேள்வி, கேன்ஸ் ஓபன் சர்வதேச செஸ் போட்டியில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் இனியன். ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் 10 லட்சம் டன் தோரியம் தாது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Answer option B China. எட்டாவது கேள்வி, கடந்த 5 ஆண்டுகளில் வங்கி நிதி நிறுவனங்களில் பெண்கள் கடன் வாங்குவது எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 22%. ஒன்பதாவது கேள்வி, உலக உடல் பருமன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 4ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.